வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். John Jerome அவர்கள் சூப்பர் சிங்கர் டைட்டில் வெற்றி பெற்றதுக்கப்புறம் தன்னோட சொந்த ஊரான பழைய சிறுவாங்கூர்ன்ற கிராமத்திற்கு இப்போ போயிருக்காரு. John Jerome வர்றதை தெரிஞ்சு அந்த ஊர் மற்றும் பக்கத்தில் இருக்க எல்லா ஊர் மக்களும் திரண்டு வந்து John Jerome அவர்களுக்கு மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்திருக்காங்க. இதே போல் தேர் மாதிரி ரெடி பண்ணி அவரை ஊர்வலமாக ஊருக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. இதை பார்த்த John Jerome அவர்கள் அங்கேயே கண் கலங்கிட்டாரு. இதே போல் அங்கே இருக்கிற சிறுவர்களுக்குமே நீங்களும் சூப்பர் சிங்கர்லாம் கலந்துக்கிட்டு வெற்றி பெறணும்னு அவங்களுக்குமே உற்சாகமாக வர சொல்லியிருக்காரு John Jerome அவர்கள். இதுக்கப்புறம் John Jerome அவர்கள் அருகில் இருக்க எல்லா வீட்டுக்கும் போயிருக்காரு. அங்கே எல்லோருமே John Jerome அவர்களுக்கு அவங்களோட பிள்ளைகள் போல ஆரத்தி எடுத்து மரியாதை செலுத்தியிருக்காங்க. John Jerome அவர்களை இப்போது அங்கே இருக்க எல்லா மக்களுமே தங்களோட சொந்த பிள்ளைகளாக பாவிச்சு மரியாதையும் அன்பு செலுத்திட்டு வராங்க. இதனால் John Jerome அவர்கள் ரொம்பவும் எமோஷ்னல் ஆயிட்டார்னே சொல்லலாம். அந்த வீடியோ மற்றும் புகைப்படங்களை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Tamil சொல்லுது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.